என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் ஆங்கில புத்தாண்டு புது வருட பிறப்பு 2024 திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. இந்த புத்தாண்டு வருட பிறப்பு நல்ல நாளில் நம்ம இந்த 2 விஷயத்தை நம்ம மறக்காமல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை அதிர்ஷ்டமாக மாறக்கூடிய வருடமாக நிச்சயமாக இந்த வருடம் நமக்கு அமைய போகும். அதனால் எல்லோருமே முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட இந்த ஜனவரி முதல் நாள் திங்கட்கிழமையை அன்று நல்ல விதமாக நம்ம தொடங்கும் போது அந்த வருடம் முழுக்க நமக்கு நல்ல ஒரு வருடமாக, அதிர்ஷ்டமான வருடமாக, செல்வ செழிப்பான வருடமாக அது அமையத்தான் போகும். சரி, அந்த பதிவை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆங்கில புத்தாண்டு வருடப்பிறப்பு 2024 எப்படி இருக்குமோ, இப்போவாது இனியாவது எங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வருமா, இனியாவது எங்களுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு வருமா அப்படின்னு ஒவ்வொருத்தங்களுடைய மனதிலும் ஒவ்வொரு ஏக்கமும் நிச்சயமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த 2024 வருடம் எல்லாருக்குமே நல்ல ஒரு வருடமாக அமையும் சொல்லி நம்ம எல்லாருமே இறைவனை வேண்டிக்கலாம். புத்தாண்டு நாள் முதல் நாள் ஜனவரி முதல் நாள் அன்று நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்பவே முக்கியம். அது பூஜைகளாக இருந்தாலும் சரி, நாம் செயல்க்கூடிய செயல்களாக இருந்தாலும் சரி, வழிபாடுகளாக இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம அந்த நாளை ஆரம்பிக்கும் போது கண்டிப்பாக அது ஒரு சிறப்பான நாளாக, அந்த வருடமும் சிறப்பான வருடமாக நிச்சயமாக நமக்கு அமையும். சரிங்க, விஷயம் என்ன அப்படின்னா நிலைவாசலை நம்ம பூஜை செய்கிறது. நிலைவாசல் பூஜை செய்கிறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். அதுவும் ஜனவரி முதல் நாள் புது வருடத்துடைய தொடக்க நாளில் நம்ம செய்கிறது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா அந்த நிலைவாசல் பூஜை செய்யும்போது கண்டிப்பாக அந்த நிலைவாசலில் அஷ்டலட்சுமிகளுடைய கடாட்சமும் குலதெய்வத்துடைய அருளும் நிச்சயமாக பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வாசல் எப்போவுமே சுத்தமாக வச்சுருக்கணும். வீட்டில் எந்த பகுதியை சுத்தமாக செய்யாவிட்டாலும் கண்டிப்பாக வீட்டுடைய நிலைவாசல் கதவு, அந்த நிலைவாசல் படி கண்டிப்பாக சுத்தமாக இருக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு அந்த நிலைவாசலில் அதிகாலையிலேயே எழுந்து குளித்து நீராடிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்க, மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லா பூசி விட்டுக்கோங்க. நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம்லாம் பூசிட்டு நல்லா என்ன பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறமா நிலைவாசலுடைய 2 பக்கமுமே வெற்றிலை வைத்து தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய புது வருட பிறப்பு அந்த தீப ஒளி மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையும் பிரகாசமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மனமாற வேண்டிக்கோங்க. ஒரு வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன்னா தீபம் வெறும் தரையில் நம்ம ஏற்றுறதை விட நீங்கள் வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே தீபம் வைத்துக்கோங்க. இந்த மாதிரி நிலைவாசலுக்கு ஒரு சின்ன பூஜை மாதிரி பண்ணி தீப ஆராதனையெல்லாம் நீங்கள் காட்டிக்கலாம். அதுக்கப்புறமா வந்துட்டு இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, கண்டிப்பாக புது வருட பிறப்பு அன்று நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் காலையில் நீங்கள் என்ன கேட்டாலும் நிச்சயமாக அது கிடைக்கும். அதனால் இவ்வளோ நாள் நீங்கள் இதை கடைப்பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த புது வருடத்துடைய முதல் நாள் ஜனவரி முதல் நாளில் திங்கட்கிழமை அன்று அதிகாலையிலேயே அந்த 4:30 to 6 அந்த நேரத்தில் எழுந்து நீங்கள் இந்த பூஜை செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அதோடு நீங்கள் கேட்கிற விஷயங்கள் கண்டிப்பாக இறைவனிடம் கேட்டு கண்டிப்பாக இறைவன் உங்களுடைய மனம் குளிர நீங்கள் கேட்ட விஷயங்களை கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அதனால் வந்து ஒரு சீக்கிரமாக இன்றைய ஒரே ஒரு நாளில், இந்த புது வருட முதல் நாளில் சீக்கிரமாக எழுந்து அன்றைய நாளை நீங்கள் ஆரம்பிங்க. அதே மாதிரி அந்த நாள் முழுக்க நீங்கள் செய்கிற செயல்கள் எல்லாமே வந்து பாசிட்டிவாக நல்ல விஷயங்களாக இருக்கணும், நல்ல செயல்களாக இருக்கணும். எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் உங்களுடைய மைண்டில் வந்து வர வேணாம். நீங்கள் வந்து எதற்கும் பயப்பட தேவையில்லை. இந்த 2024 எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு யோசிக்கிறத விட கண்டிப்பாக இந்த 2024 அப்படிங்கிற வருடம் எங்களுக்கு நல்லபடியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். அதனால் அன்றைய நாள் முழுக்க நமக்கு எப்படி இருக்குமோ அதை பொறுத்து தான் அந்த வருடமே நமக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். அதனால நாளுடைய தொடக்கத்திலேயே நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் செய்கிற செயல்கள், நீங்கள் பேசுகிற விஷயங்கள் எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவிட்டியாக ஒரு நல்ல ஒரு தெய்வீகமாக இருந்தால் கண்டிப்பாக அன்றைய வருடம் முழுக்க நமக்கு ஒரு அதிர்ஷ்டமாக வருடமாக நிச்சயமாக மாறும். நீங்கள் இதை மட்டும் கடைபிடித்தாலே போதும். இந்த 2 விஷயங்கள், நிலைவாசலில் பூஜை செய்கிறது, அப்புறம் உங்கள் வீட்டுடைய பூஜை அறையில் பூஜை செய்கிறது, அதிகாலையிலேயே எழுந்து வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்கிறது, கடவுள்கிட்ட நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்கிறது, வழிபாடு செய்கிறது, நாள் முழுக்க ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட நீங்கள் வந்து பேசுகிறதா இருக்கட்டும், நீங்கள் செய்கிற செயல்களாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கும்போது கண்டிப்பாக அந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையும். நிச்சயமாக அப்போ அந்த வருடமும் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அந்த இறைவன் வந்து உங்களுக்கு அமைத்து கொடுப்பார். அந்த முழு நம்பிக்கையோட முழு பக்தியோட எப்போவுமே இருந்தால் கண்டிப்பாக அதற்கான பலன் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.